திருமணத்துக்கு பிறகு பெண்கள் செய்யக்கூடாத முக்கிய இரண்டு தவறுகள், இதனால் உண்டாகும் பாதிப்புகள் என்ன தெரியுமா? திருமணமான பெண்கள் வீட்டில் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன, இதனால் உண்டாகும் பாதிப்பை பார்க்கலாம். இந்து பாரம்பரியத்தில் திருமணமான ஒவ்வொரு பெண்ணும் கழுத்தில் தாலி அணிவது, கால்களுக்கு மெட்டி அணிவது, கைகளுக்கு கண்ணாடி வளையல் போடுவது மற்றும் நெற்றியில் குங்குமம் வைப்பது போன்றவை புகுந்த வீட்டில் செல்வ வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழி வழியாய் நமக்கு சொல்லித் தந்த மரபுகளில் ஒன்றாகும். இருப்பினும் திருமணத்துக்கு பிறகு பெண்கள் சில விஷயங்களை செய்வது வீட்டில் வறுமை, ஆபத்து போன்றவற்றை ஏற்படுத்தும். எனவே திருமணமான பெண்கள் வீட்டில் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். திருமணமான பெண்கள் கழுத்தில் திருமாங்கல்யம் அணிவது வழக்கம். இது கயிறு அல்லது சரடாக இருக்கும். இப்படி மாங்கல்யம் அணிந்திருக்கும் பெண்கள் அதில் ஊக்கு போன்ற இரும்பு பொருட்களை மாட்டி வைக்கக்கூடாது. திருமாங்கல்யத்தில் இரும்பு எப்பொழுதும் சேர்க்கக்கூடாது. ஒன்று மஞ்சள் கயிறாக இருக்க வேண்டும் அல்லது தங்க சரடாக இருக்க வேண்டும். அப்படி அல்லாமல் அதனுடன் இரும்பு சேரும் பொழுது அந்த பெண்ணிற்கு பொறுமை என்பது இருக்காது. குடும்பத்தில் குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகளை பெரிதாக்குவார்கள். எனவே மாங்கல்ய சரட்டில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் சேர்த்துக் கொள்ளாதீர்கள். பெண்ணுக்கு பெருமையும் மங்களம் தரக்கூடிய அணிகலன்களில் முக்கியமானது மெட்டி. திருமணமானதும் கால் கட்ட விரலுக்கு அடுத்த விரலில் பெண்கள் மெட்டி அணிவர். அந்த விரலில் மட்டும் மெட்டி அணிய வேண்டும். இல்லையென்றால் குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். அறிவியல் ரீதியாக கால் கட்ட விரலுக்கு அடுத்த விரலில் அணிவது சிறந்தது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் கால் கட்ட விரலுக்கு அடுத்த விரலில்தான் கர்ப்பப்பையின் நரம்பு நுனிகள் வந்து முடிகின்றன. எனவே இம்மெட்டி நடக்கும்போது அழுத்தப்படுவதால் கருப்பை வளர்ச்சிக்கு இந்த அழுத்தம் பெரிதும் உதவுகிறது. அதே போன்று மெட்டியை தேயாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் இதுபோல மெட்டி தேய்ந்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தேயும் என்கிறது ஒரு சாஸ்திரம். எனவே திருமணமான பெண்கள் மெட்டி அணிந்திருந்தால் அது தேய்ந்து விடுவதற்கு முன்னரே புதிதாக மாற்றிக்கொள்ளுங்கள். இதுவும் பெண்கள் செய்யக்கூடாத ஒரு விஷயமாகும். அதே போல தலையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை அணிந்து கொண்டு தூங்கக்கூடாது. தூங்கும்போது ஹேர்பின் போன்ற இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் தலையில் இருக்கக்கூடாது. அப்போதுதான் உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் வரும். மன அழுத்தம், மன உளைச்சல் போன்றவை இதனால் தடுக்கப்படும். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் தலையில் இருந்தால் மனதில் கவலைகள் மறையாது. பெண்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வைத்து வேலை செய்யும் பொழுது தெற்கு திசையில் அமர்ந்து செய்யக்கூடாது. உங்களுக்கு பிடித்தமான வேறு திசைகளில் வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். அதே போல திருமணமான பெண்கள் மறந்தும் இந்த நாட்களில் தலை குளிக்க கூடாதாம். ஏன் தெரியுமா? இந்து சாஸ்திரத்தில் பல விதிகள் சொல்லப்பட்டுள்ளன. அவற்றை கடைபிடித்தால் வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி பெருகும் என நம்பப்படுகிறது. அந்த வகையில் திருமணமான பெண்கள் தலை குளிப்பது பற்றியும் சில விதிகள் வகுக்கப்பட்டுள்ளன. அதில் முக்கியமானது இதுதான். ஜோதிடத்தின்படி திருமணமான பெண்கள் திங்கட்கிழமை தலை குளிக்கக்கூடாது. இதனால் வீட்டில் முன்னேற்றம் தடைப்படும். ஒருவேளை அந்த நாளில் விரதம் இருந்தால் புரசு மரப்பூக்களை தலையில் வைத்துவிட்டு பின்பு தலை குளிக்கலாம். திருமணமான பெண்கள் செவ்வாய்க்கிழமை அன்று தலை குளிப்பதற்கு ஜோதிடம் மறுப்பு தெரிவிக்கிறது. இந்த நாளில் தலை குளிப்பது வீட்டில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். தம்பிகள் உடைய பெண்கள் புதன்கிழமைகளில் தலை குளிக்கக்கூடாது. இதற்கு காரணம் புதன்கிழமையை ஆட்சி செய்யும் கிரகம்தான். வேதங்களில் கூறப்பட்டுள்ளபடி வியாழக்கிழமை அன்று திருமணமான பெண்கள் தலை குளிப்பதால் கணவன்மார்களின் ஆயுள் குறைகிறதாம். பிள்ளைகள் தொடர்பான பிரச்சனைகளையும் சந்திக்க நேரலாம். இது வீட்டின் அமைதியையும் கெடுக்கும். வியாழக்கிழமை தலை குளிப்பதால் வீட்டில் பொருளாதார ரீதியாகவும் பிரச்சனையை சந்திக்கலாம். சனிக்கிழமை திருமணமான பெண்கள் சனிக்கிழமையும் தலை குளிக்கக்கூடாது. ஜோதிடத்தின்படி இது சகுன குறைவாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை விரதம் இருப்பதால் சனிக்கிழமை அன்று தலை குளிக்க நினைத்தால் சனி தோஷம் உண்டாகாமல் பார்த்துக்கொள்ளவும். முதலில் பச்சை பாலை கொண்டு தலையை அலசிவிட்டு அதன் பிறகு குளிக்கலாம். எப்போது தலை குளிக்கலாம்? வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் திருமணமான பெண்கள் தலை குளிப்பது நல்லது. இதனால் நன்மையும் பெறுவீர்கள். பொதுவாக நம்மில் பலருக்கும் ஞாயிறு என்று விடுமுறை என்பதால் அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கின்றனர். ஆனால் அது தவறு. ஞாயிற்றுக்கிழமை கழுதை கூட எள்ளுக்காட்டு பக்கம் போகாது என்பது பழமொழி. சனி நீராடுவது என்பது பழமொழி. நீங்கள் பிறந்த நட்சத்திரம், தேதி, கிழமைகளில் குளிக்கக்கூடாது என்பது ஐதீகம். பொதுவாக ஆண்கள் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் குளிப்பது உசிதம் என்றால் சனி பகவான் அசதி, சோம்பேறித்தனம் நிறைந்த தமோ குணத்தின் அதிபதி. எனவே எண்ணெய் குளியல் முடித்த பிறகு மனிதனின் சுறுசுறுப்பு குறைந்து அசதியும் உறக்கமும் ஏற்படும். இதே போன்று பெண்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். பெண்களுக்கு சனியை விட சுக்கிரனின் உதவி அதிகம் தேவைப்படும். மேலும் செவ்வாயும் வெள்ளியும் பெண்களுக்கு உகந்த கிரகங்களின் நாட்கள். எனவே இந்த கிழமைகளில் பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்தல் நலம். இதேபோல காலை எட்டு மணிக்கு முன் மற்றும் மாலை ஐந்து மணிக்கு பின் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. நமது உடலில் சூடு அதிகரிப்பதால் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. மேலும் வேனல் கட்டி, கொப்புளங்கள், வேர்க்குரு போன்ற பிரச்சனைகள் இருந்து தற்காத்துக் கொள்ள எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். உடலில் எண்ணெயை நன்றாக அழுத்தி அழுத்தி தேய்ப்பதன் மூலம் தோலில் உள்ள மேலடுக்குக்குள் சென்று பல நல்ல விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. தோலில் ஏற்பட்டுள்ள அழுக்குகளையும் நுட்பமான அடைப்புகளையும் எண்ணெய் குளியல் நீக்குகிறது. குறிப்பாக உடலில் பல உள்ளுறுப்புகள் சிறப்பாக செயல்பட வழி செய்கிறது. எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் தோலில் பளபளப்பு கூடுகிறது. வறண்ட தோல் உள்ளவர்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிகவும் அவசியம். மேலும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் உடல் குளிர்ச்சி அடைகிறது. உடலில் சூடு குறைவதால் மனம் புத்துணர்ச்சி அடைகிறது. எனவே உடலில் தேய்த்து குளிப்பது என்பது உங்களின் உடலையும் உள்ளத்தையும் எப்போதும் ஆரோக்கியமாக வைக்கிறது. அதே போல ஒவ்வொரு வீட்டிலும் மகிழ்ச்சி, அமைதி நீடித்திருக்க ஆன்மீக ரீதியாக சில தவறுகளை செய்யாமல் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஆம், அதுவும் பெண்கள் தெரியாமல் செய்யும் ஒரு சில தவறுகளால் வீட்டில் கஷ்டங்கள் நீடிக்கலாம். அது என்ன என்று பார்க்கலாம். கோலமிடும்போது தெற்கே பார்த்து நின்று கொண்டு கோலமிடக்கூடாது. வடக்கு மற்றும் சூரியனை வரவேற்று கோலமிடுதல் சிறப்பு. மற்றும் வாசல் தெளிக்கும் போது தண்ணீரில் சாணத்துடன் மஞ்சள் கலந்து வாசல் தெளித்தல் வேண்டும். திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். ஒரே காலில் இரண்டு மூன்று அணியக்கூடாது. அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவன் வளர்ச்சி, உடல் வருமானம் பாதிக்கப்படும். பெண்கள் கிழக்கு திசை நோக்கி குங்குமத்தை இரண்டு புருவ மத்தியிலும் உச்சந்தலையிலும் இட்டுக்கொள்ள வேண்டும். திருமணமாகாதவர்கள் உச்சந்தலையில் இட்டுக்கொள்ளக்கூடாது. கர்ப்பமான பெண்கள் உக்கிரமான தேவதைகள் இருக்கும் கோயிலுக்கு போகக்கூடாது. மேலும் விரதம் கடைபிடிக்க வேண்டிய அவசியமில்லை. கோவிலுக்கு மட்டும் சென்று வரலாம். கோயிலில் தெய்வத்தை வணங்கும் பொழுது பின்னங்கால்கள் இரண்டையும் சேர்த்து கொண்டு முன்னேற்றி தரையில் படுமாறு மண்டியிட்டு வணங்க வேண்டும். கோயில்களில் அபிஷேகத்திற்கு கறவை பசும்பால் மட்டும் தரவும் அல்லது இளநீரை தர வேண்டும். இவைகள் உங்கள் சந்ததி அனைவரின் பாபத்தையும் சாபத்தையும் போக்கும் வல்லமை உடையது. எந்த ஒரு நல்ல காரியம் துவங்க வெளியில் செல்லும் போது அருகில் உள்ள விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைப்பதும் பசுவிற்கு வாழைப்பழம் தருவதும் துவங்கும் காரியம் வெற்றியடைய செய்யும். வெள்ளி செவ்வாயில் பெண்கள் தலை குளித்தல் சிறப்பானதாகும். இது தேவையற்ற எதிர்மறை ஆற்றல்களை குறைத்து ஆன்ம அமைதியை கொடுக்கும். அப்படி குளிக்கும்பொழுது சுமங்கலி பெண்கள் சிறிது மஞ்சளை உரைத்து முகத்தில் பூசிக்கொண்டு பிறகு குளிக்க வேண்டும். ஏன் பெண்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறார்கள்? பெண்கள் பொதுவாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்து வந்தால் செல்வம் சேரும்ங்கிறது சாஸ்திரம். விடுமுறை தினம் என்பதற்காக ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஞாயிறன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் வடிவமும் அழகும் போய்விடும் என்றும் சாஸ்திரம் கூறுகிறது. ஆண்கள் புதன் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். புதன் அறிவையும் சனி ஆயுளையும் உடல்நலத்தையும் தருவதால் ஆண்களை புதன் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளிக்க சொல்லி வைத்திருக்கிறார்கள். முக்கியமாக குளிர்காலம் கோடைக்காலம் என்றில்லாமல் எந்த காலங்கள் ஆனாலும் எப்பொழுதுமே வெதுவெதுப்பான வெந்நீரில் தான் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். குளிர்ந்த நீரில் எண்ணெய் தேய்த்து கொண்டு குளித்தால் நரம்புகள் பலவீனம் அடையும் என்றும் எச்சரிக்கை செய்கிறார்கள். ஆரோக்கியத்துடன் எண்ணெய் குளியல் மன அழுத்தத்தை குறைக்கிறது. எண்ணெய் தேய்ப்பதால் சருமத்தில் எண்ணெய் பசை உருவாகும். சருமத்தில் எண்ணெய் பசை இருந்தால் சூரியனிலிருந்து வரும் வைட்டமின் டி சத்தை உடல் கிரகிக்கும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். வாரம் இருமுறை குளிப்பதன் மூலம் சருமம் நல்ல பொலிவை பெறும், மன அமைதி கிடைக்கும், கண்களும் உடலும் குளிர்ச்சி அடையும், முடி நன்றாக வளரும், முன்னந்தலையில் வழுக்கை விடாது, எப்பொழுதும் ஒருவித புத்துணர்ச்சி கிடைக்கும், சரும வறட்சி நீங்கும், உடல் எடை குறைப்பதற்கும் எண்ணெய் குளியல் உகந்தது. வாதம், மூட்டுவலி பிரச்சனைகள் இருப்பவர்கள் ஆயில் மசாஜ் செய்து குளிப்பது நல்லது. சைனஸ், சளி தொல்லை இருப்பவர்கள் கடைகளில் சுக்கு தைலம் வாங்கி தேய்த்து குளிக்கலாம். வேர்க்குரு தொல்லைகள் இருப்பவர்கள் அருகம்புல் தைலம், வெட்டிவேர் தைலம் தடவி குளிக்கலாம். குளித்ததும் தலையை நன்றாக ஈரம் போக துடைக்க வேண்டும். அதே போல எண்ணெய் குளியல் முறை. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நல்லெண்ணெய் தேய்த்து சுமார் பதினைஞ்சு முதல் முப்பது நிமிடம் ஊற வைத்த பின் இளஞ்சூடான வெந்நீரில் குளிக்க வேண்டும். அதிகாலை ஆறு முப்பது மணிக்குள் குளித்து முடித்துவிட்டால் கூடுதல் பலன் கிடைக்கும். வாரம் இருமுறை, அதாவது ஆண்கள் புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளிலும் பெண்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் குளிப்பது சிறப்பு. எண்ணெய் குளியல் நன்மை. ஜோதிட ரீதியாக எண்ணெய் தேய்த்து குளித்தால் சனி தோஷம் விலகும். சனியினால் ஏற்படும் வாதம் மற்றும் எலும்பு நோய்கள் சரியாகும். புதனால் ஏற்படும் சரும நோய்கள் மற்றும் நரம்பு நோய்களும் தீரும். சுக்கிரனின் காரணமான முடிக்கொட்டும் பிரச்சனை தீரும். மருத்துவ ரீதியாக உடற்சூடு சீராகும், அழகு கூடும், சருமம் மென்மை பெறும், ஐம்புலனுக்கும் நல்ல பலன் கிடைக்கும், தலைமயிர் நன்கு வளரும், நல்ல குரல் வளம் கிடைக்கும், எலும்புகள் பலப்படும். சூரிய பகவான் குறித்த அற்புத தகவல். சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கிய ஒன்றாக இருக்கின்றன. அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள், பயிர்கள் வாழ்கின்றன. கோடை, குளிர், மழை போன்ற பருவங்களும் கூட சூரியனாலேயே ஏற்படுத்தப்படுகின்றன. அத்தகைய சிறப்புமிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரன் என்று பொருள். சூரியன் சிவபெருமானின் வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணன் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் ஆயிரம் கிரகணங்களோடு ஒளிமண்டலத்தில் உலாவரும் உயர்வையும் பெற்றான். சூரியன் மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்கும் செல்வார். அவர் ஒரு ராசியில் இருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாதப்பிறப்பு நிகழ்கிறது. சூரியன் பச்சை நிறமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறார். அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம்தான் உண்டு. இந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டுபவரின் பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானின் அண்ணன் ஆவார். சூரியன் ரதம் பொன்மயமானது.
அந்த ரதத்துக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாபிகளும் உண்டு. மூன்று நாபிகளும் காலத்தை குறிக்கும் சூரிய சக்கரத்தில் உள்ள ஆறு கட்டைகளும் ஆறு ருதுக்களை குறிக்கின்றன. சக்கரத்தின் மேல்பாகமும் கீழ்பாகமும் உத்தராயணம் தட்சிணாயத்தை குறிக்கிறது. சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டணங்களை சுற்றி வந்து காலை, மதியம், மாலை, அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறார். சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரதசப்தமி. இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது. தை மாதத்தில் வரும் சப்தமியை ரதசப்தமி என்று அழைக்கிறார்கள். அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்து செல்லும் ஏழு குதிரைகளும் ஒரு சேர வடக்கு நோக்கி திரும்பி பயணத் தொடங்குகின்றன. இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு சேர்ப்பதாகும். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் அடுத்து வரும் பிறவிகளில் இதே நிலை வராது என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. சப்தமி விரதத்தை சூரிய உதயத்தில் செய்ய வேண்டும். சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை நைவேத்தியமாக படைத்து பூஜை செய்ய வேண்டும். கோதுமையால் செய்த சப்பாத்தி, சாதம் போன்றவற்றை பசுமாற்று கொடுப்பது நல்ல பலனை தரும். வாசலில் சூரிய ஒளிபடும் இடத்தில் ரதம் வரைந்து அரிசி, பருப்பு, வெல்லம் படைக்கலாம். சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் அனுஷ்டித்தால் செல்வந்தர் ஆகலாம் என்கிறது புராணம். ரதசப்தமி என்று தொடங்கும் தொழில்கள், பணிகள் யாவும் சிறப்பாக நடைபெறும். அதேபோன்று இந்நாளில் செய்யப்படும் தான தர்மங்களுக்கும் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்கிறார்கள். முக்கியமாக பிதுர்காரகர் என்று அழைக்கப்படும் இவர் பெண்களின் சுகமான மன வாழ்க்கைக்கு உத்தரவாதம் தருகிறார்.